எங்களுடைய ஊர்ல வந்து ஒரு பூசாரியான ஒரு மனுஷன் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணினாரு. ஆனா அந்த பொண்ணுடைய வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரட்சிக்கப்படாதவர்கள். அதனால அப்பா அம்மாவுடைய வார்த்தையை தட்ட முடியாது. இவர்கள் வந்து காலேஜ் படிக்கும்போது இந்த சிஸ்டர் வந்து ரட்சிக்கப்பட்டாங்க. ஆனா அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தது யாருக்கு அப்படின்னா ஒரு பூசாரிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல இவர்களுக்கு. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டோ எல்லாத்துக்கும் முன்னாடியும் கரெக்டா வந்து பூஜை பண்ணணும், விளக்கு பத்த வைக்கணும், எல்லாம் அவங்க ஒரு சில ஸ்லோகம் வச்சிருக்கிறாங்க, அது எல்லாத்தையும் அவங்க சொல்லணும். இப்ப சொல்லலைன்னா அடி விழுவும், சொல்லலைன்னா பயங்கரமான பிரச்சனை, தன்னுடைய வீட்டுக்கும் போக முடியாது. அப்ப அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் ஒவ்வொரு நாளும் அந்த போட்டோவுக்கு முன்னாடி நான் நின்று அந்த வார்த்தையை என் வாயினால நான் சொல்லுவேன், ஆனா இருதயத்துக்குள்ள என்ன போகும்னா, இயேசுவே உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, நான் உங்க பிள்ளை, இது வெறும் வாயிலிருந்து மட்டும்தான் நான் சொல்றேன், ஆனா என் இருதயம் உங்களை துதிக்குது அப்படின்னு சொல்லுவேன். சில நாட்களிலே பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் ரொம்ப தீவிரமாய் மாறி இவங்க அவருக்கு தெரியாம அவர் தூங்குனதற்கு பிற்பாடு அவங்க என்ன பண்ணுவாங்களா, பைபிளை வச்சு வாசிப்பாங்க. மேல ஒரு பைபிளை வச்சு. திடீர்னு ஒரு நாள் கொசு கடிச்சு எழுந்தவர் இவர் ஜெபம் பண்ணி இவங்களுக்கு முன்னாடி பைபிள் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. அன்னைக்கு நைட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு. காலையில் அந்த பைபிளை தேடி கண்டுபிடிச்சு அவருடைய கையினால கிழிச்சு வீட்டு, இது நடந்த சம்பவம், வீட்டில் வச்சு எரிச்சிட்டாரு. அவங்க அம்மா அப்பாட்ட வார்ன் பண்ணாரு, இனி ஒரு நாள் இவ ப்ரேயர் பண்றா பைபிள் வாசிக்கிறான்னு தெரிஞ்சுட்டா இவளை அப்படியே உங்க வீட்டுக்கு அனுப்பிடுவேன், சொல்லி வைங்கன்னு சொன்ன உடனே அவங்க அம்மா அப்பா ஒரே சத்தம், என் வயிற்றுல பிறந்துட்டு நீ இப்படி ஒரு பிள்ளையா, என்ன பண்ணுன, எங்க போய் இது கத்துக்கிட்ட, யார் உன்னை மாத்துனா அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு எதிர்ப்பு. டெய்லி அவங்க மனசுக்குள்ளேயே வச்சு ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆண்டவரே எனக்கு வெளியே விடுதலையா ஜெபிக்கிறதுக்கு விடுதலை இல்லை, என் சத்தம் போட்டு ஜெபிச்சா எல்லாரும் பிரச்சனைக்கு வர்றாங்க, ஆனா என் இருதயம் உமக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் பெட்ல படுத்துட்டு கண்ணுல அப்படியே தாரதாரையா கண்ணீர் ஊற்றும், அவங்க ஆவி ஆண்டவரோட பேசிக்கொண்டே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா திடீர் என்னமோ இல்லை, கை கால் ரெண்டுமே விழுந்துச்சு அவருக்கு. கை கால் விழுந்தோடனே ரொம்ப பயந்துட்டாரு. அப்போ இந்த மனைவி, சரிங்க உங்களுக்காக நான் ஒரு ஜெபம் பண்ணலாமான்னு கேட்கும்போது நிறைய நாள் அதை தட்டி தட்டி கழிச்சவர் கடைசியில் தாங்கவே முடியாம சரி நீ பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் டைம் தன்னுடைய கணவனருக்காக அவங்க ஜெபம் பண்றாங்க. ஆண்டவர் ஜெபத்தை கொஞ்சம் கொஞ்சமாய் கேட்டார். அந்த மனுஷனுடைய அந்த ஸ்ட்ரோக் எல்லாத்தையும் கர்த்தர் சரி பண்ணினார். அந்த நபர் ரட்சிக்கப்பட்டார். இன்றைக்கு ஒரு ரட்சிக்கப்பட்ட குடும்பமாய் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்தி இருக்கிறார்.